Nagapattinam மாவட்டம் சிக்கலை அடுத்த ஆவராணியில் உள்ள ஸ்ரீ அலங்காரவல்லி சமேத அனந்த நாராயண பெருமாள் ஆலயத்தில் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. பக்தர்கள் ஊர்வலமாக சீர்வரிசை எடுத்து வந்தனர். தொடர்ந்து வசந்த மண்டபத்தில் ஸ்ரீ அலங்காரவல்லி சமேத அனந்த நாராயண பெருமாள் சுவாமி மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு ஹோமங்கள், மாலை மாற்றும் நிகழ்வு, காப்பு கட்டுதல், கன்னிகாதானம், திருமாங்கல்ய தாரணம், திருவாதாரணம் நடைபெற்று மங்கள வாத்தியங்கள் முழங்க திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வாத்தியத்தில் எப்படி அடையணும், குழந்தை பாக்கியம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக அங்குரார்ப்பணம் அப்படிங்கக்கூடிய நிகழ்ச்சி. இந்த அங்குரம் இருக்கே, இது எல்லா பூஜையிலையும் உண்டு, எல்லா காரியத்திலையும் உண்டு. சௌமாங்கல்ய பிராப்தியர்த்தம் அஸ்மின் குடும்பே போகம் கியாதி தனம் தானியம் தைரியம் ஞானவல்லி நாயிகா சமேத அனந்த நாராயண வைவாகிக.
சத்ரோலாய வர்த்தமானாய தீமஹி தன்னஸ்வாந்த
துடைத்து பிரம்மலோகை மனிஷயா விஸ்வம்பரா சர்வபூதா சாட்சினா சர்வ வைத்து பூரமெங்கும் தோரணம் நாட்டக நான் கண்டேன் தோழி நான் வாரண மாய்ந்தான் என்றேதி பூரண பொற்கூடம் வைத்து பூரமெங்கும் தோரணம் நாட்டக நான் கண்
நாளிட்டு வாழை காமுது காடி சூடை பந்தகி கோலஹரி மாவகஜாதவேதோ லக்ஷ்மீ வனபகாமினி
ஸ்ரீமாதேவி ஜுஷதாம்
தாம் சுஸ்மிதாம் ஹிரண்யப்ராகாரமார்த்ராம் ஜலந்தே திரஸ்தாம் தர்ப்பயந்தே
சம்போதோஸ்மி ராஷ்ட்ரேஸ்மின் கீர்த்திமிருத்தம் ததாது மே.
கிருத்திவாசாமலான் ஜேஷ்டாமலக்ஷ்மீரணாதே புஷ்பவந்தே நீலாங்குர.
கோவிந்தா கோவிந்தா வெங்கட்ரமணர் கோவிந்தா கோவிந்தா.
சதாகாலே சுகசௌக்கிய சந்தோஷகர ஆயுஷ்மசித்தியர்த்தம் தீர்க்க பண்றார். அதாவது அவர் அம்பு படுக்கையில் இருக்கும்போது ரகசியமா ஒருத்த ஒருத்தரா வந்து பார்த்தாங்க. அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன். கியாதி, தனம்.